தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
ஆண்டி, என்ன நடந்து போச்சுன்னு இப்படி அழுகுறீங்க?
இனி என்ன நடக்கணும் ரஞ்சித்? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே. விடிஞ்சா ராதாவுக்கும் அந்த மனோஜுக்கும் மேரேஜ். ஆனால் இப்போ வரைக்கும் என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலை.
நீங்கள் ஃபஸ்ட்டு கண்ணு தொடங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
நீயும் அனுவும் சேர்ந்து இந்த மேரேஜ் எப்படியாவது நிப்பாட்டேன்னு சொன்னீங்க. அதை நம்பி தான் நானும் பேசாமல் இருந்தேன். ஆனால் நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு தான் பண்ணுறீங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
அத்தை, அப்படிலாம் இல்லத்த.
என்ன இங்கே ரெண்டு பேரும் தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க? போய் என்னன்னு தான் கேட்போம். என்னாச்சு, ஏன் சித்தி அழுகுறாங்க?
வானு, நீயே பாரு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்றாங்க, இப்படியே தான் அழுதுகிட்டு இருக்காங்க.
நீ இந்த பக்கம் வா ரஞ்சித், நான் பேசுகிறேன். இங்கே பாருங்க சித்தி, எதுக்கு இப்படி அழுகுறீங்க? இப்போ என்ன நடந்து போச்சு? என்ன அனு நீயும் இப்படி கேட்குற? மண்டபம் வரையும் வந்தாச்சு, விடிஞ்சா கல்யாணம். இப்போ என்ன தான் பண்ணுறது? நீங்கள் ஃபஸ்ட்டு அழுகிறத நிப்பாட்டுங்க. யாராவது பார்த்தா தப்பாக நினைக்க போகிறாங்க. அத்தையே பார்த்தாலும் பிரச்சனை தான். ஃபஸ்ட்டு கண்ணை தொடங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணுக்கும் மனோஜுக்கும் மேரேஜ் ஆகாது. எப்படி சொல்கிற? அதுக்குரிய அறிகுறி ஒன்றுமே தெரியலை. நீங்கள் ரெண்டு பேரும் அசால்ட்டாக இருக்கீங்க. ராதாவும் சொல்கிறத கேட்குற மாதிரி இல்லை. அப்போ நான் என்ன தான் பண்ணுறது? அதெல்லாம் பிளான் இருக்குது, அதை நான் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். நிஜமாவா? ஆமாம். இந்த மனோஜ்கிட்ட பேசியெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அவன் பண்ணுற மாதிரியே நம்மளும் பண்ணுவோம். அவன் எப்படி ராதாவை ஏமாற்றிக்கிட்டு இருக்கானோ அது மாதிரி அவனை நம்ம ஏமாற்ற போகிறோம். அது எப்படி? அதை இப்போல்லாம் சொன்னால் புரியாது உங்களுக்கு. நீங்களே பாருங்கள் நாளைக்கு. ஆமாம், மூணு பேர் என்ன பண்ணுறீங்க?
ஐயோ அம்மா,
உங்களை தான் கேட்குறேன். ரஞ்சித், அவ்வளோ வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இங்கே கதை பேசிக்கிட்டு நிற்கிற?
அது அது ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான்.
என்னானோ நீயும் வந்து நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அத்தை, அது வந்து சித்தி தனியாக உட்காந்துருந்தாங்க, அதான் வந்தேன். சாப்பிட ஏதாவது வேணுமான்னு கேட்டு தான் வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ரஞ்சித், விடிஞ்சா கல்யாணம். நீ என்ன இப்படி அசால்ட்டாக நிற்கிற? கூட மேலே இருந்து ஹெல்ப் பண்ண வேண்டியதானே? வேலையெல்லாம் நல்லா நடக்குதான்னு போய் பாரு. சாப்பாடு பண்ணுறவங்களாம் வந்துட்டாங்களான்னு பாரு.
ஆ சரிம்மா.
அனு, வரவங்களெல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதானே? பாரு, இப்போவே நம்ம சொந்தக்காரங்க வந்துட்டாங்க. ஆ சரி சார். அப்படியே ராதா கூட இரு, அவளும் தனியாக தான் உட்காந்துக்கிட்டு இருக்கா. அதான் வித்தியா இருந்தாளே, அவளை காலையிலேருந்து காணோம், எங்கே தான் போனாலோ தெரியல. ஓ அப்படியா, சரி சார், நான் போகிறேன். ஆ அப்புறம் அனு, ராதாக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் செஞ்சு கொடு சரியா? மேரேஜ் முடிஞ்சால் அடுத்த வீட்டுக்கு போக போகிறா, நம்ம தான் நல்லா பார்த்துக்கணும். ஆ சரி சார். ராணி, என்னாச்சு உனக்கு? நானும் உன்னை ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு மாதிரியெல்லாம் யார்கிட்டயும் சரியாக பேசுகிறதும் இல்லை, என்கிட்ட கூட சரியாக பேசுகிறதும் இல்லையே. ஏன் உன் பொண்ணுக்கிட்ட கூட நீ சரியாக பேச மாட்டேங்கிற? அப்படி என்னதான் பிரச்சனை? அவள் கல்யாணம் தான் பிரச்சனை, வேற என்ன? என்ன ராணி சொன்ன?
ஒன்றும் இல்லை அண்ணி. இங்கே பாரு ராணி, நம்ம பொண்ணு மேரேஜ் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போக போகிறா. நம்ம தானே அவள் கூட இருந்து பார்த்துக்கணும். அவள் என்ன நினப்பா? ராதா இப்போ என்கிட்ட சொல்லி அழுதா, அதான் உன்னை தேடிக்கிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேர் கூட பேசிக்கிட்டு இருக்க. இங்கே நீ தனியாக உட்காந்துருக்க, அங்கே அவள் தனியாக உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அப்படி என்ன பிரச்சனை அம்மாக்கும் பொண்ணுக்கும்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. எனக்கு தெரியும் ராணி, இந்த மேரேஜில் உனக்கு சம்மதம் இல்லைன்றது. ஆனால் அந்த பையனை பார்க்க நல்ல பையன் தானே. போக போக உனக்கும் அந்த பையனை பிடிக்கும். மதுவும் நம்ம ரக்ஷனும் தானே பார்த்தாங்க. அப்புறம் என்ன உனக்கு உன் பொண்ணை மேரேஜே பண்ணி கொடுக்காம நீயே வச்சுக்கலான்னு பார்க்குறியா? அப்படிலாம் இல்லை அண்ணி. அப்புறம் என்னதாம்மா பிரச்சனை உனக்கு? ஏன் ராதா கிட்ட சரியாக பேச மாட்ற? அண்ணி உங்களுக்கே தெரியும், இப்போல்லாம் ராதா என்கிட்ட சரியாக பேசுறது இல்லை. எடுத்தெரிஞ்சு தானே பேசுவா. அதான் மேரேஜ் ஆகி போகிற பொண்ணு, எதுக்கு நம்ம போய் பேசி அவள் மனசை நோகடிக்கணும்னு தான் நானும் கொஞ்சம் விலகி இருந்துட்டேன். இப்போ நீங்கள் சொல்லவும் தான் தெரியுது. நான் என் பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிறேன் அண்ணி. அவளுக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுக்குறேன். ம் சரி. இப்போ வர வர அம்மா என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை. ராதா, என்னம்மா பண்ணுற? தனியாக நீ மட்டும் உட்காந்துருக்க? வித்யா வெங்க? ஆமாம், ஏன் அழுதுகிட்டு இருக்க? நீ ஆசைப்பட்ட மாதிரி தான் மேரேஜ் நடக்க போதேம்மா. அம்மா இங்கே பாருமா, இதுக்கெல்லாம் போய் அழகலாமா? உனக்கு என்ன பிரச்சனை? எதாக இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு. ஃபஸ்ட்டு இந்த அழுகிறத நிப்பாட்டு. இங்கே பாரு ராதா, என்ன பிரச்சனை இருந்தாலும் அம்மா கிட்ட சொல்லு. எனக்கு பிரச்சனையே நீதாம்மா. என்னடி சொல்கிற? நான் என்ன பண்ணேன்? நான் தான் இப்போல்லாம் உன் கல்யாணத்தில் தலையிடுறதே இல்லையே. அதுதான் பிரச்சனையே. நீயே சொல்லு, நான் யார் உனக்கு? இது என்னடி கேள்வி? நீ என்னோட பொண்ணு தெரியுதுல. அப்போது நீ தானே முன்ன இருந்து எல்லா ஏற்பாடும் எனக்கு பண்ணணும். ஆனால் நீ என்னடானா தனியாக போய் உக்காந்துருக்க. எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்க. ஏம்மா? ராதா, அப்படிலாம் இல்லைம்மா. அம்மாவுக்கு லேசாக தலைவலிச்சிச்சு, அதனால தான் அங்கே உட்காந்துருந்தேன். போம்மா, நீ என்ன சொன்னாலும் என்னால் ஏற்றுக்க முடியாது. நானும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு மேரேஜ் பேச்சு எடுத்ததுலேருந்தே நீ இப்படி தான் பண்ணுற. கொஞ்ச நாள் கல்யாணம் வேணாம் வேணான்னு சொன்ன, ஏதாவது சொல்லி பிரச்சனை பண்ண. அப்படி இல்லையா ஏதாவது ஒரு பிளான் போட்டு கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு பார்ப்பேன். ஆனால் இப்போ என்னடானா ரொம்ப அமைதியாக இருக்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. இந்த அமைதிக்கு பின்னாடி எதுவும் பிளான் வச்சிருக்கியா என்ன? இப்போவே சொல்லிருமா. இது என்னோட லைஃப், அதுவும் நான் உன்னோட பொண்ணு வேற. உன் பேச்சை நான் கேட்கலன்றதுக்காக என்ன பழி வாங்கிறாதம்மா.
என்னால் நீ சொல்கிறத நம்பவும் முடியலை. இதுக்கு பின்னாடி ஏதாவது பிளான் வச்சிருக்கியா? இப்போவே சொல்லிருமா, நானாச்சும் பாதுகாப்போட இருக்கணும்ல. என்னம்மா ராதா, அப்படியெல்லாம் இல்லைம்மா. நீ சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும். அம்மாவுக்கு வேறு ஒன்றும் வேண்டாம். அம்மா, அப்போ உனக்கு இந்த மேரேஜில் சம்மதம் தானே? அதை மட்டும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. அம்மா, உன்னை தான் கேட்குறேன். ஆ ஆ சம்மதம் தாம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. <laughs> எனக்கு இப்போதாம்மா சந்தோஷம். அப்போனா நீ மனோஜை ஏற்றுப்பேல? ஆமாம்மா ராதா. நான் போய் மனோஜை கூட்டிகிட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம் ராதா. அதான் ஓகேன்னு சொல்லிட்டியேம்மா. ஆமாம்மா, இப்போ போய் எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற? தூங்கி ரெஸ்ட் எடுக்கட்டும். விடிஞ்சா கல்யாணம், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்ட்டி கொடுப்பாரு. அதனால் இப்போ போய் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். ம் சரிம்மா. அவங்க ஃப்ரெண்டெல்லாம் தான் வந்திருந்தாங்க, அவங்க கூட தான் இருப்பார். நான் அப்புறமா மனோஜ்கிட்ட சொல்லிக்கிறேன். ம் சரிம்மா. <laughs> எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆக போதும். வெளியில் இவகிட்ட சொல்லவும் முடியலை. சொன்னாலும் இவன் நம்ப மாட்டேங்கிறாளே. ஐயோ, நான் என்ன பண்ணட்டும்? இந்த அணுவும் ரஞ்சித்தும் தான் ஏதாவது பண்ணணும். இவ இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா எனக்கே கஷ்டமாக இருக்குது. கடவுளே, நான் என்ன பண்ணுறது? எப்படியாவது என் பொண்ணை காப்பாற்றுங்க. அவன் கையில் மட்டும் இவ மாட்டினா இவ லைஃபே போயிடும். அதையே இவ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. என்னம்மாச்சு? என்ன ராதா? இல்லை, ஏதோ திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ம் நீ சாப்பிட்டியாம்மா? ஆ அம்மா சாப்பிட்டேம்மா. மனோஜ் உன்னை நல்லா பார்த்து பாருமா. கல்யாணத்துக்கு அப்புறம் நீயும் என் கூடயே வந்துரு, சரியா? அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன், எனக்கு எங்கள் அம்மா மட்டும்தான் இருக்காங்கன்னு. நம்ம எல்லாரும் அவர் வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம். சரிம்மா. நீயும் எத்தனை நாள் தனியாக இருப்ப? நான் கல்யாணமாகி போனதுக்கப்புறமும் நீ தனியாக தான் இருக்கணும். அதை என்னால் பார்க்க முடியாதும்மா. அதனால் நம்ம எல்லாரும் ஒன்றாவே இருக்கலாம், சரியா? ம் சரி. என்ன அத்தை, அம்மா பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதுவும் விசேஷம் இருக்கா? அண்ணி அப்படியெல்லாம் இல்லை அண்ணி. ராதா தனியாக உட்காந்துருந்தா, அதான் அப்படியே வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ம் இப்போவாது உனக்கு தெரிஞ்சிச்சே பாரு. இவ்வளோ நேரம் எப்படி சோகமாக உட்காந்துருந்தா, இப்போ பாரு அவன் முகத்தில் எவ்வளோ சந்தோஷம்னு. ம் ஆமாம் அண்ணி, அவள் சந்தோஷமாக தான் இருக்கா. ஆனால் என்னால் தான் இருக்க முடியலை. ராதா, ரொம்ப நேரமாக நானும் வித்யாவை தேடிக்கிட்டே இருக்கேன், எங்கே போனானே தெரியல. நீ எதுவும் பார்த்தியா? ஆ ஜீவா ப்ரோவும் வித்யாவும் தான் எங்கேயோ கிளம்பி போய்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை உனக்கு என்னமோ கிஃப்ட் எடுக்க போகிறேன்னு சொன்னா வாங்க போயிருப்பாளோ? எனக்கா? ஆமாம் ஆமாம், அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. இருக்கலாம். ரகு ரக்ஷனை கூட காணாமே. அவங்க எல்லாரும் மனோஜ் ஃப்ரெண்டோட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா? உங்கள் மாமாவையும் நான் பார்க்கலாமா? அத்தை என்னன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே போகிறீங்க. யாரையுமே மண்டபத்தில் காணோம்.
எல்லாரும் இப்படி அவங்க இஷ்டத்துக்கு இருந்தால் வரவங்களை எப்படி பார்க்குறது? நம்ம தானே கவனிச்சுக்கிறணும். நம்ம வீட்டு கல்யாணம், வரவங்கள நல்லபடியாக பார்க்க வேணாம். விடுங்க அண்ணி, அதெல்லாம் பார்த்துக்கலாம். பாவம் அனுவும் ரஞ்சித்தும். ஏன் அத்தை? அவங்க ரெண்டு பேர் தான் எல்லாத்தையும் பார்த்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கான் தனியாக. அதான் அவனுக்கு ஹெல்ப்புக்கு ரக்ஷனை அனுப்பலான்னு பார்த்தா அவனை ஆளை காணோம். சரி ரக்ஷனை காணா ரகுவை பார்ப்போன்னு பார்த்தா அவனையும் காணோம். இப்போ தான் நீ சொல்கிற ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்கன்னு. சரி விடுங்க நீ. சரி சரி, அம்மா பொண்ணு நல்லா பேசுங்க, நான் கிளம்புறேன். அத்தை நீங்களும் உட்காருங்க, மூணு பேர் பேசிக்கிட்டு இருக்கலாம். அம்மா மேடம், நீங்கள் கல்யாண பொண்ணு, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு முகம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா காலையில் தூங்கி வழிஞ்சிடாத. அத்தை அப்புறம் மாப்பிள்ளை பையன் பொண்ணை காணான்னு வேற ஒருத்தி கழுத்தில் தலையை கட்டிட போகிறான். அத்தை என்னத்தை இப்படி பேசுகிறீங்க? சும்மாதாம்மா சொன்னேன். அப்படியெல்லாம் பண்ணிடுவானா? என் மருமகளை விட ஒரு அழகி அவனுக்கு கிடச்சிருவானா என்ன? அத்தை போதும், சும்மா சும்மா என்னை கிண்டல் பண்ணாதீங்க. இங்கே பாருப்பா வெக்கத்தை. சரி சரி, பேசிக்கிட்டு இருந்தது போதும், போய் நீயும் ரெஸ்ட் எடு. ம் சரித்த. அம்மா நீ என் கூட வந்து படுமா. இல்லைம்மா நீ போ, நான் கொஞ்சம் நேரம் கழித்து வரேன். அம்மா ப்ளீஸ், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தானே கூப்பிட்றேன். எனக்கு இன்னைக்கு உன் கூட தூங்கணும்னு ஆசையாக இருக்குமா. வாங்கம்மா போகலாம். ம் நீ சொன்னால் கேட்க மாட்டே. சரி வா போகலாம்.